ஹலோ கைஸ், நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக இந்த ஒரு டைமில் நம்ம ஈஸ்வரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க நல்லபடியாக பொழைச்சி வந்துடுவாங்கன்னு வந்து நினச்சோம். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம ஈஸ்வரிக்கு இந்த மாதிரி ஒரு விபரீதம் நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா நம்ம ஈஸ்வரி வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ வந்து கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க டாக்டர். இதை கேட்டதும் இதை வந்து நம்ம சும்மா விட்டுறக்கூடாது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த குணசேகரன் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் என்ன பண்ணா ஏது பண்ணா அதை தெளிவாக தெரிஞ்சுட்டு தான் நம்ம கேஸ் கொடுக்கணும், ஒரு ஆதாரத்தை நம்ம வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தோன்னாக்கா போலீஸும் சரி ஜீவானந்தும் சரி இந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா, சரி நான் போயிட்டு அந்த வீட்டில் வந்து விசாரணை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போலீஸ் வந்து கிளம்பி வராங்க. இல்லை மேடம் நாங்களும் வந்து கூட வரோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தர்ஷனும் தர்ஷினியும் என்ன பண்ணுறாங்கனாக்கா கிளம்பி வருவாங்க இந்த போலீஸ் கூட. இங்கே வந்ததுமே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆயிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த குணசேகரன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீரப்பா நான் வந்து அவளை போய் கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு இந்த மாதிரி ஆனது தெரிஞ்சு எல்லாருமே வந்து பயங்கரமான கோவத்துலையும் இருக்காங்க, பயங்கரமான கஷ்டத்துலையும் இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவள் செத்தாலையும் சாகட்டும் தவிர நான் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவளை பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம குணசேகர் வந்து இருக்காரு. ஆனால் அவர் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே தப்பு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவங்க அந்த இடத்துல வந்து யார் வந்து ஒரு பிரச்சனையாக வந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பழி வாங்குறதா ஒரு எண்ணமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வீட்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்கனாக்கா அடிதடி இல்லாமல் கொல்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த குணசேகர் வந்து போயிட்டாரு இல்லைங்களா, அதனால நம்ம சும்மா விடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நந்தினி தவிய தவிச்சிட்டு இருக்குங்க. நீங்கள் போயிட்டு அங்கே வந்து ஆதாரம் மட்டும் கிடைக்குதான்னு சொல்லுங்க மேடம், அவனை வந்து நான் முடிச்சு கட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா போலீஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக வந்து இருப்பாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தா தான் வந்து தெரியுது, இந்த அறிவுக்கரசி ஒரு பக்கம் ரூமில் போயிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா ஏதாவது அடையாளம் கிடைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவிடன்ஸ் கிடைக்கும், இது வந்து இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, இந்த குணசேகரன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சது மட்டும் இல்லாமல் செவுத்துலேயும் பிடிச்சி இடிச்சிருக்கிற எல்லா வீடியோவும் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் தெரிஞ்சிருது. இந்த அறிவுக்கரசி என்ன பண்ணாங்கனாக்கா அதை பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு செகண்டில் மாஸ் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் கொடுத்துருப்பாங்க. கொடுத்ததுமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா உடனே வந்து இந்த கதவை தரங்க, ஏன் வந்து இது டோர் வந்து சாத்திருக்கு, லாக் யார் பண்ணது, உள்ளே யார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது தான் இப்போ வந்து நான் எந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ சொல்லக்கூடாது, நம்ம போலீஸ் வந்ததும் இது எல்லாத்தையும் மறைச்சிரும்னு சொல்லிட்டு நம்ம குணசேகரனை காப்பாற்றணும்னு சொல்லி ரொம்பவே தவிய தவிக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த அறிவுக்கரசியும் தூக்கி உள்ளே வச்ச வேற லெவல் இருக்கும் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த இடத்துல இந்த ஆதாரம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம நினைச்சோம். ஏன்னா இந்த ஆதாரம் இப்போ அறிவுக்கரசிகளை வந்து சிக்கிருச்சு, அவள் வந்து என்ன பண்ணுவானாக்கா மொத்தமாக வந்து மறைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் போலீஸ் என்ன பண்ணாங்கனாக்கா இவ கையில் இருக்கிற ஃபோனை பார்த்துட்டு உடனே அதை பிடுங்கி அவளுக்கு வந்து பல்லார் பல்லார் ரெண்டு அறையை வந்து விட்டு, இங்கே என்னடி உனக்கு வேலை, கதவை சாத்திட்டு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அடிபட்டது. அப்போ எல்லா எவிடன்ஸ் நீ தான் வந்து எல்லாமே நீ மறைக்கிறியா, அப்போ நீ தான் இதுக்கு காரணமா அப்படின்னு சொல்லி பேசும்போது இல்லை இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டும் கொடுத்துட்றாங்க. இப்போ ஆதாரப்பூர்வமாக நம்ம குணசேகரன் மாட்டினது வேற அளவா அப்படின்னு நினைக்கிறேங்க. மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி அவருக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.